ஓம் நமச்சிவாய போற்றி, நாதந்தால் போற்றி. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த குரு பகவான் பெயர்ச்சி விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் 11/5/2025 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த நாள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை நாம் காண உள்ளோம். கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இதுவரை 4ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் 5ஆம் இடத்தில் சென்று அமர்கிறார். அஞ்சிலே குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்று கூறுவார்கள். இதை ஜோதிடத்திலே அற்புதமான ஒரு இடம் என்று சொல்வார்கள். பதவி, புகழ், பட்டம், புத்திரஸ்தானம், செல்வம், செல்வாக்கு, சகல ஐஸ்வர்யங்கள், பூமி யோகம், வீடு அனைத்தும் அள்ளி அள்ளி தருகின்ற இடமாக இதை சொல்லப்படுகிறது. அதே சமயம் ஏழரை நாட்டு சனியிலே ஜென்ம சனியில் நீங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதோடு மட்டுமல்ல, ராகு பகவானும் வந்து சேரப்போகிறார். உங்கள் ராசியிலே ராகு பகவானும் ஜென்ம சனியும் 7ஆம் இடத்திலே கேது பகவான் இருப்பதனால் இப்போது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறது. இதுவரை தடைபட்டு தடைபட்டு தள்ளி தள்ளி போய்கொண்டு கை கெட்டு வாய் கெட்டவில்லையே என்று நினைத்து கொண்டிருந்த உங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையப் போகிறது. இது தடைக்கல்லா அல்லது படிக்கல்லா என்று நீங்கள் அஞ்சியர்களே, கவலையே வேண்டாம். அஞ்சிலே குரு கெஞ்சினாலே கிடைக்காது என்பது போல் உங்களுக்கு இது படிக்கல்லாகத்தான் உயரப்போகிறது. அதன் மேலே நீங்கள் ஏறி அற்புதமான பல பட்டங்களையும் பல சாதனைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பதவிகளையும் புகழ்களையும் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் உங்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்ற இடத்திலே குரு பகவான் வந்து அமர்கிறார். குரு பெயர்ச்சி உங்களுக்கு கோடி புண்ணியத்தை வாரி வாரி வழங்கும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்திலே முழு சுபகிரகமான குரு பகவான் ஒரு ராசியை பார்த்தால் நல்ல தன்னம்பிக்கை, உடல் ஆரோக்கியம், வீட்டில் வைத்திய செலவு குறைதல், திருமணம் கூடி வருதல், புத்திர சந்தான பாக்கியம் கிடைத்தல், பூமி யோகம், மனையோகம், வாகன யோகம், நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைப்பது, நீங்கள் எதிர்பார்த்த பதவியில் சென்று அமர்வது, உற்றார் உறவினர் கருத்து வேறுபாடுகள் மறைந்து நட்பு பாராட்டுவது, விருந்தோம்பலில் கலந்து கொள்வது, நீங்கள் அதிர்ஷ்டத்து மேல் அதிர்ஷ்டத்தை வாரி வாரி வழங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு. மேலும் உங்களுக்கு ஜென்ம சனியால் சில தடைகளும் சில நஷ்டங்களும் சில எதிர்ப்புகளும் சில கருத்து வேறுபாடும் சில பிரிவுகளும் நீண்ட நாள் எதிர்பார்த்து கணக்கு போட்டு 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 அதில் தோல்வியை கண்டு வந்தவங்களுக்கு எதற்கும் இல்லாமல் இப்போது வெற்றி கனியை எட்டி தரப்போகின்ற காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த கும்பராசிக்கு குரு வந்து அமர்வது புகழை தருவார், செல்வத்தை தருவார், உங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்தை பெற்று தருவார், அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அதிகாரம் உள்ள பதவியை தருவார். மேலும் அரசியல் உயர்ந்தவர்கள் நட்புகள் கிடைக்கும், மகான்களின் நட்புகள் கிடைக்கும், உயர்ந்த மனிதரின் நட்புகள் கிடைக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். விளையாட்டுத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அரசியலில் நல்ல ஒரு புகழும், கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றமும், வாகனத்துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டும், ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த வரவேற்புகளும் புகழ் சேரப்போகிறது. கமிஷன், கான்ட்ராக்ட், பூமி சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான, மர சம்பந்தமான, எண்ணெய் சம்பந்தமான, மாடு, அதாவது மாடு சொல்லி சனி என்றாலே மாடுதான். அதே போல் அஷ்டலட்சுமிகளும் கூடிய தரக்கூடிய காடுகள், மலைகள், இதுபோல் துறையில் சார்ந்தவர்களுக்கும், கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கும், விமானப்படையில் உள்ளவர்களுக்கும், மேலும் நீர் கடந்து சென்று கடலில் சம்பாதிக்கின்றார்களா, கடல் கடந்து சென்று அது போல் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரும். ஏன்னா ஏழரை சனியிலே சோர்வுகளையும் எதிர்ப்புகளையும் தோல்வியில் சந்தித்து வந்த நீங்கள் வீடு கட்டி பாதியில் நின்று விட்டது. உங்களுக்கு தான் பதவி என்று நீங்கள் நினைத்திருந்தால் போதுங்கள், வேறு ஒருத்தருக்கு கட்சியில் அறிவித்து விட்டார்கள். அரசியல் உங்களுக்கு அதே போல் அரசாங்கத்தை உங்களுக்கு தான் என்று எதிர்பார்த்த பதவி வேறொருக்கு சென்று விடுவது, கூட இருந்தவர்களே உங்களை தள்ளி தள்ளி விட்டு அவர்களே முன்னேறி கொண்டிருப்பது. இப்படி இருந்த அனைத்து தோல்விகளுக்கு சந்தித்து வந்த நீங்கள் இப்போது நீங்கள் வீரம் கொண்டு எழுந்து நிற்கின்ற ஒரு உற்சாகத்தை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் ஓங்கி அடித்தால் 1.5 டன் வெயிட் என்று கூற அதுபோல் நல்ல ஒரு அற்புதமான ஒரு நிலைப்பாட்டையும் உங்களை எதிர்த்து நிற்பவர் யாரும் ஜெயிக்கப் போவதில்லை. ஏனென்றால் உங்களுக்கு அற்புதமான நிலைப்பாட்டை இந்த குரு பகவான் பலத்தோடு வந்து அமர்கிறார். அஞ்சாம் இடத்திலே குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்பது போல் உங்களுக்கு செல்வங்களும் வாரி தரப்போகிறார், ஐஸ்வர்யங்களும் வாரி தரப்போகிறார். கடன் சுமை தீரும், நோய் தீரும், சுபகாரியம் நடக்கும், புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்ய போகின்றார்கள். நீண்ட நாளுக்கு சொத்து பிரச்சனை தீர்ந்து ஒரு முடிவுக்கு வரும். உங்களுக்கு எதிர்பார்த்த துறையில் நல்ல உத்தியோகம் அமையப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த வரன் கிடைக்கப் போகிறது. அரசியல் நல்ல மேன்மையான ஒரு புகழும் செல்வாக்கும் கிடைக்கப் போகிறது. நீங்கள் தொட்டதெல்லாம் ஜெயம். விருந்தோம்பலில் கலந்து கொள்வீர்கள். உறவினர்கள் உங்கள் நட்பு சேர்ந்து பாராட்டுவார்கள். நீங்கள் அற்புதமாக வெளிநாடு சென்று சம்பாதிக்கின்ற யோகமோ அல்லது சுற்றுலா சென்று வரப்போகிறீர்கள். ஆன்மீகத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். காசி, ராமேஸ்வரம் இதுபோல் சென்று வரப்போகிறார்கள். உங்கள் குல தெய்வத்தை வழிபடப் போகின்றார்கள். உங்கள் குல தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கும்பராசிக்கு கிடைக்கப் போகிறது. யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.